Hi Priya, how are you? தனது கைபேசிக்கு வந்த குறுஞ்செய்தியை பார்த்து முகம் சுளித்தான் சுவாமிநாதன். ஐந்து நிமிட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் வந்தது அதே குறுஞ்செய்தி. யாரோ தவறுதலாக தனது கைபேசிக்கு அனுப்பியிருக்கும் குறுஞ்செய்திக்கு நான் ஏன் பதில் தர வேண்டும் என்று சும்மா இருந்தான். கொழுப்புடி உனக்கு, பதிலே அனுப்ப மாட்டேங்கிற. மீண்டும் வந்த குறுஞ்செய்தியை பார்த்து ஒரு முடிவுக்கு வந்தான். தனது கைபேசியிலிருந்து ஃபைன் என்று ஒற்றை சொல்லில் குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு அன்றைய தினசரியில் பார்வையை விரித்தான். நாளைக்கு கொல்லங்கோடு தூக்கம் பார்க்க போறேன், நீயும் வரியாடி? மற்றும் ஒரு குறுஞ்செய்தி வந்து விழுந்தபோது வெல வெலத்து போனான். இனியும் இந்த விளையாட்டு வேண்டாம், பேசாமல் உண்மையை சொல்வது என்று அந்த எண்ணுக்கு டயல் செய்தான் சுவாமிநாதன். சொல்லு பிரியா. எடுத்த எடுப்பிலேயே அவளது குரல் வந்து விழுந்தது. சாமிநாதன் விக்கித்து போனான். அத்தனை இனிமையான குரலாக இருந்தது அவளது குரல். நான் பிரியா இல்ல, நீங்க தவறுதலா என் எண்ணுக்கு எஸ்எம்எஸ் பண்றீங்க. சாரி சார், என் ஃப்ரெண்டு பிரியாவோட நம்பர்னு அனுப்பிக்கிட்டே இருந்துட்டேன். சட்டென்று லைன் துண்டிக்கப்பட சுவாமிநாதன் நிம்மதியானான். மீண்டும் ஒரு குறுஞ்செய்திக்கான சத்தம் கைபேசியிலிருந்து வரவே எடுத்து பார்த்தான். சாரி சார், மீண்டும் அவளிடமிருந்து வந்திருந்தது அந்த குறுஞ்செய்தி. நோ ப்ராப்ளம் என்று பதிலுக்கு அனுப்பி வைத்தான். அதன் பிறகு அவளிடமிருந்து ஏதாவது குறுஞ்செய்தி வருமா என்று குறுகுரு என்று எதிர்பார்த்து காத்திருந்தான். ஆனால் வரவில்லை. பேரை கேட்டிருக்கலாம். மனதுக்குள் சலனம் உதித்தது. அவளது குரலை மீண்டும் கேட்க வேண்டும் போல் தோன்றியது. மறுநாள் காலை குட் மார்னிங் என்று குறுஞ்செய்தி ஒன்றை வெள்ளோட்டமாக அனுப்பி வைத்தான் சாமிநாதன். பதிலுக்கு அவளும் வெரி குட் மார்னிங் என்று அனுப்பியிருந்தாள். உன்னோட பேர் தெரிஞ்சுக்கலாமா? இலக்கியா. இலக்கியா அப்படின்னு ஒரு இலக்கிய பெயர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான் சாமிநாதன். Thanks என எஸ்எம்எஸ்கள் மாறி மாறி பறந்து கொண்டிருந்தன. சாமிநாதனால் அதற்கு மேல் பொறுமையாக இருக்க முடியவில்லை. அவளது எண்ணுக்கு டயல் செய்து அவளது குரலுக்காக காத்திருந்தான். ஹலோ, உன்னோட வாய்ஸ் சூப்பரா இருக்கு. அவளிடமிருந்து பதில் வரவில்லை. ஹலோ, லைன்ல இருக்கியா? ம், சொல்லுங்க. உங்க பேர் என்ன? அவள் கேட்டபோது சாமிநாதன் சற்று தடுமாறினான். தன்னுடைய பெயரை சொன்னால் அவளுக்கு சில வேளை பிடிக்காமல் கூட போகலாம். பெயரை மாற்றிச் சொன்னால் என்ன என்று தோன்றியது.
அகில், உங்க பேரும் ரொம்ப அழகா இருக்கு. இருவரும் பேசத் தொடங்கி கைபேசியின் இருப்பு கரைந்த போது நிறுத்தி கொண்டார்கள். சாமிநாதன் மீண்டும் கடைக்கு சென்று ஒரு மாதம் பேச வேண்டிய தொகையை ரீசார்ஜ் செய்துவிட்டு பேச ஆரம்பித்து இரவு பன்னிரண்டு மணி வரை பேச்சுக்கள் நீண்டு கொண்டே இருந்தது. இலக்கியாவின் சொந்த ஊர் மார்த்தாண்டம் என்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருப்பதாகவும் அவளுக்கு நடனம் என்றால் ரொம்ப பிடிக்கும் என்றும் சொல்லியிருந்தாள். அன்று அவளாகவே வலிய பேசினாள். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா? அவளது கேள்விக்கு சற்று தடுமாறித்தான் போனான் சாமிநாதன். ஏய், என்ன நேர்ல கூட இன்னும் பார்க்கல, நான் எப்படி இருப்பேன்னு கூட உனக்கு தெரியாது, அப்புறம் எப்படி என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்ற? கேட்டான் சாமிநாதன். அகில், உன்னோட போட்டோவை ஃபேஸ்புக்கில் போட்டுவிடு, நானும் என் போட்டோவை போடுறேன். சரி என்று தலையாட்டினான் சாமிநாதன். அன்று இரவு இருவரும் ஃபேஸ்புக்கில் தங்களது புகைப்படங்களை போட்டு கமெண்ட் எழுதினார்கள். பின்பு இருவருக்கும் ஃபேஸ்புக்கே உலகமானது. நீ ரொம்ப அழகா இருக்க அகில், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எப்படி இருக்கேன், என்ன பிடிச்சிருக்கா? ஃபேஸ்புக்கிலிருந்து தனி மெசேஜ் அனுப்பி கேட்டாள் இலக்கியா. நீ கூட ரொம்ப அழகாத்தான் இருக்க, பதில் மெசேஜ் அனுப்பினான் சாமிநாதன். ஒரு மாதம் கழிந்தது. இலக்கியாவிடமிருந்து அவனது கைபேசிக்கு அழைப்பு வந்தது. அகில், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். இன்னைக்கு அனந்தபுரி எக்ஸ்பிரஸ்ல சென்னைக்கு வரேன். நாளைக்கு வசந்த் அண்ட் கோல ஒரு இன்டர்வியூ இருக்கு. சாயங்காலம் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ்ல திரும்பி போயிடுவேன். நீ நாளைக்கு காலையில எட்டரை மணிக்கு எக்மோர்ல என்ன பிக்கப் பண்ணணும், சரியா? சாமிநாதனுக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. திருச்சியில் என்ஜினியரிங் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கும் தனது மகன் அகிலுக்கு போன் செய்து உடனே புறப்பட்டு வரும்படி சொன்னான் சாமிநாதன். இரவு அகில் வந்து சேர்ந்த போது தனது மகனிடம் நடந்த விபரங்களை ஒளிவு மறைவின்றி சொன்னான் சாமிநாதன். அப்பா, என்னப்பா சொல்றீங்க? உங்க விளையாட்டுக்கு நான் தான் கிடைச்சனா? கோபமாய் கேட்டான் அகில். என்னை மன்னிச்சிருப்பா, இலக்கியா கிட்ட உன் பேரை சொல்லி பேசியிருக்கேன் இவ்வளோ நாளா. ஃபேஸ்புக்கில் உன் ஃபோட்டோவை தான் போட்டிருக்கேன். உன் அம்மா இல்லாத தனிமையில வாழ்ந்த எனக்கு இலக்கியா அறிமுகமானா அவகிட்ட பொய்யா ஆரம்பிச்ச நட்பு அப்புறம் அவ என்னை விரும்புகிற அளவுக்கு காதலா மாறிச்சுடா. இப்போ அவ என்னை பார்க்கறதுக்காக நாளைக்கு சென்னைக்கு வரா.
எனக்கு பதிலா நீ அவளை பிக்கப் பண்ணி அவளை கூட்டுக்கிட்டு வீட்டுக்கு வா ப்ளீஸ். சுவாமிநாதன் கெஞ்சி கேட்டபோது அகிலால் உடனே மறுப்பு சொல்ல முடியவில்லை. அப்பா ரிட்டையர் ஆகி ஒரு மாதம்தான் ஆகி இருந்தது. அம்மா சுவாச கோளாறில் சரிம சிரமப்பட்டு போய் சேர்ந்த பிறகு கடந்த நான்கு வருடங்களாக தனிமை அப்பாவை தத்து எடுத்திருக்க வேண்டும். வீட்டில் தனிமையில் தினசரிகள், வார இதழ்கள் படிப்பது, சமையல் செய்வது, நண்பர்களோடு அரட்டை அடிப்பது என்று பொழுது நன்றாக போய்க் கொண்டிருந்த அப்பாவிற்கு எப்படிதான் இலக்கியா அறிமுகமானாலோ தெரியவில்லை. அவளிடம் வயது வித்தியாசத்தை மறைக்க என் பெயரை சொல்லியும் ஃபேஸ்புக்கில் என் புகைப்படத்தை போட்டும் இனம் புரியாத காதல் வலையில் நன்றாக சிக்கியிருக்கிறார் அப்பா. அப்பாவை கோபித்துக் கொள்வதா இல்லை அவரை நாலு வார்த்தை திட்டுவதா என்றும் தெரியவில்லை. பருவ வயதில் நான் செய்ய வேண்டிய லீலைகளை எல்லாம் அப்பா செய்திருக்கிறார். இப்பொழுது மாட்டிக்கிட்டு முழிக்கும் அப்பாவை பார்க்க பார்க்க அகிலுக்கு சிரிப்பு தானாய் வந்தது. அப்பா சொல்வது போல் நாளை காலை இலக்கியாவை சென்று சந்தித்து அவளிடம் நான் தான் அகில் என்று சொன்னால் அவள் என்னிடம் அல்லவா கொஞ்சி குழைவாள்? அதை அப்பா பார்க்கும்போது ஒரு நெருடல் வராதா? அப்பா இது நாள் வரை காதலித்த பெண்ணை நான் பார்க்கும்போது ஏதாவது சொல்லி இலக்கியாவின் உறவை துண்டித்தால் அப்பா துவண்டு விடுவார். ரயில் எக்மோர் ஸ்டேஷனில் வந்து இளைப்பாறியது. இலக்கியா ரயிலை விட்டு இறங்கி அகிலின் கைபேசி எண்ணுக்கு டயல் செய்தாள். ஹலோ, நான் இலக்கியா, சொல்லுங்க, எந்த கோச் பக்கம் நிற்கிறீங்க என அகில் இளமை ததும்பும் குரலில் ஸ்டைலாக பேசியதை கேட்டதும் ஒரு கணத்தில் கனெக்ஷனை துண்டித்தாள் இலக்கியா. ஹலோ என்ற குரலை கேட்டதும் மீண்டும் கட் செய்தாள். அதன் பிறகு தனது கைபேசியை சுவிட்ச் ஆஃப் செய்தாள் இலக்கியா. அன்று அகிலை சந்திக்காமலேயே இன்டர்வியூவை அட்டன் செய்துவிட்டு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் வீடு திரும்பினாள் இலக்கியா. அப்பா, அந்த பொண்ணு சரியான ஏமாத்துக்காரி போல. உங்க மொபைலுக்கு டயல் பண்ணிட்டு கட் பண்ணிட்டா. அப்புறம் நான் டயல் பண்ணா சுவிட்ச் ஆஃப். ரயில்வே ஸ்டேஷன்ல பத்து மணி வரைக்கும் காத்திருந்தேன், யாருமே வரல. அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டேன் என அகில் பாதி மெய் பாதி பொய்யாக சொல்லிய போது இலக்கியாவால் தான் ஏமாற்றப்பட்டு விட்டோமோ என்று நினைக்க தோன்றியது சாமிநாதனுக்கு. அன்று முழுக்க அவளது நினைவுகளோடு தூங்கியதில் தூக்கம் வராமல் அவளுடைய நினைவுகள் மட்டும் அடிக்கடி வந்து போயின. மறுநாள் காலை அகில் திருச்சிக்கு புறப்பட்டு போனதும் இலக்கியாவை பார்க்கணும் போல தோன்றியது.
ஃபேஸ்புக்கில் அவளது புகைப்படத்தை ஒரு தடவை பார்த்தால் தேவலாம் போல இருந்தது. கம்ப்யூட்டரை உயிர்ப்பித்த போது இலக்கியாவிடமிருந்து மெசேஜ் வந்து கிடந்தது. டியர் அகில், ரொம்ப ஆசைப்பட்டு உங்களை பார்க்கலாம்னு சென்னை வந்தேன். உங்க மொபைல்ல வேற ஒரு ஆணோட குரல், உடனே கட் பண்ணிட்டேன். உங்க மொபைலை தொலைச்சிட்டிங்களா? வேற மொபைல் எதுவும் வாங்கிட்டீங்களா? உடனே என்னோட எண்ணுக்கு டயல் பண்ணுங்க. உங்க குரலுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமா ஃபோன் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் இப்படி எழுதியிருந்தாள் இலக்கியா. ஏதோ விளையாட்டுக்கு ஆரம்பித்து இப்போது வினையாக முடியுமோ என எண்ணிய சாமிநாதன் தனது கைபேசியிலிருந்து அவளது எண்ணுக்கு டயல் செய்து தான் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு ஏதோ ஒரு உந்துதலில் அவளுக்கு தொடர்ச்சியாக தொடர்பில் இருந்ததாகவும் இனி அவ்வாறு நடக்காது எனவும் கூறி தன் ஃபேஸ்புக் பக்கத்தையும் டெலிட் செய்தார் சாமிநாதன். பிறகு அவின் நம்பரையும் பிளாக் செய்தார். கணநேர சபலத்தால் சலனங்கள் வருவது மனித இயல்பு. அதை சரியாக கையாண்டு யாருக்கும் தீங்கு வாராது மனதில் இருந்து அகற்றுவதும் தெய்வ குணமே.